Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைத்தண்டு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வயிற்றில் ஸ்டோன் பிரச்சனை உள்ள எல்லாருமே இதை சாப்பிட்லாங்க. ஸ்டோன் எல்லாம் கரைஞ்சி வரக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த வாழைத்தண்டை ஜூஸாகவும் செஞ்சு குடிக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதிகமான நார் இதில் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சதை இந்த வாழைத்தண்டை குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு விசில் வரும் வரை வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே தாளித்து விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து வேக வச்சு செஞ்சீங்கன்னா வாழைத்தண்டு சாஃப்டாக வெந்திருக்கும். இது நல்லா நாலு விசில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மிளகாய், நாலு கொத்து கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வேக வச்ச வாழைக்காவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாழைத்தண்டை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தூளுப்பு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு அதில் சேர்த்துருக்கோம். இதில் பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு நம்ம இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் துருவல் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வாழைத்தண்டு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் அதிக மசாலாக்கள் எதுவும் சேர்க்கலை. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.